தற்போதைய காலகட்டத்தில் தலைமுடி உதிர்வு என்பது பலருக்கும் ஏற்படும் ஒரு பெரிய பிரச்சனை ஆகும். இதனை கட்டுப்படுத்த பல்வேறு தீர்வுகள் கூறப்பட்டாலும் நமது பாரம்பரியத்தில் நெல்லிக்காய் இதற்கு ஒரு சிறந்த தீர்வாக இருந்து வருகிறது. இந்த குளிர்காலத்தில் முடி உதிர்வை தடுக்க இந்த நெல்லிக்காயை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் என்பதை தெரிந்து கொள்ளலாம். நெல்லிக்காய் எண்ணெயை லேசாக சூடுபடுத்தி அதனை நமது மயிர்கால்கள் வரை படும்படி தடவி சிறிது நேரம் மசாஜ் செய்துவிடுங்கள். இது உங்கள் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி வேர்களுக்கு தேவையான போஷாக்கினை கொடுக்கும். வாரம் இருமுறை இரவு தூங்க செல்வதற்கு முன்னர் தடவி மறுநாள் காலை லேசான ஷாம்பு கொண்டு அலசவும். ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காயை எடுத்து பேஸ்டாக அரைத்து அதில் தயிர் கலந்து ஹேர் மாஸ்க் போல் போடவும். நெல்லிக்காய் இல்லையெனில் நெல்லிக்காய் பவுடரை பயன்படுத்தலாம். வேர்க்கால்கள் முதல் நுனி வரை தடவி முப்பது நிமிடங்களுக்கு பிறகு அலசவும். வாரம் இருமுறை இவ்வாறு செய்து வந்தால் தலைமுடி ஈரப்பதத்துடன் இருக்கும், பொடுகு பிரச்சனை நீங்கும். நெல்லிக்காய் ஜூஸில் சிறிதளவு தண்ணீர் கலந்து தலைமுடிக்கு ஷாம்பு பயன்படுத்தி அலசிய பிறகு இதனை கொண்டு அலசுங்கள். இது தலைமுடி வேர்க்கால்களில் pH அளவினை சமன்படுத்தி முடிக்கு இயற்கையான பளபளப்பினை கொடுக்கும். இவ்வாறு வாரம் இருமுறை செய்து வந்தால் மாற்றம் தெரிய துவங்கும். சுத்தமான தேங்காய் எண்ணெயில் நெல்லிக்காய் துண்டுகளை சேர்த்து நன்கு கொதிக்கவிட்டு கருமையான நிறமாக மாறியதும் இறக்கி வைத்து வடிகட்டி வாரம் மூன்று முறை இந்த எண்ணெயை தலையில் தேய்த்து வந்தால் முடி உதிர்வு குறைந்து அடர்த்தியான முடியை பெறலாம். நெல்லிக்காயை மருதாணியுடன் சேர்த்து அரைத்து ஹேர் பேக் போல் தடவி ஒரு மணி நேரம் ஊறவிடவும். அதன் பின்னர் அதனை அலசி குளித்தால் தலைமுடி வலுப்பெறுவதோடு இயற்கை கண்டிஷனர் போலவும் இது செயல்படும். இரண்டு வாரத்திற்கு ஒருமுறை இந்த ஹேர் பேக் போட்டு வந்தால் போதுமானது. நெல்லிக்காயை நேரடியாக முடியில் பயன்படுத்துவதன் மூலம் கிடைக்கும் நன்மைகள் போல அதனை நாம் உணவில் சேர்த்து உட்கொள்ளும் மூலமாகவும் தலைமுடிக்கு தேவையான போஷாக்கை பெற முடியும். அதனால் தினமும் ஒரு நெல்லிக்காய் சாப்பிடுங்கள் அல்லது காலையில் தினமும் நெல்லிக்காய் ஜூஸ் குடியுங்கள். தேங்காய் எண்ணெயில் நெல்லிக்காய் துண்டுகள் மற்றும் கறிவேப்பிலையை சேர்த்து நன்றாக கொதிக்கவிட்டு நிறம் மாறியதும் இறக்கிக் கொள்ளவும். ஆறிய பிறகு வடிகட்டி இதனை தலைமுடியில் தடவி வரவும் நல்ல மாற்றத்தை காண முடியும். நெல்லிக்காய் சாற்றில் சிறிதளவு தேன் கலந்து அதனை தலைமுடியில் தடவவும். குறிப்பாக வேர்க்கால்களில் படும்படி தடவி ஒரு முப்பது நிமிடம் ஊறவிடவும். அதன் பின்னர் முடியை அலசலாம். இதுவும் நமது தலைமுடி வளர்ச்சிக்கு உதவும்.